வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக காவல்துறையை பார்த்தாலே எனக்கெல்லாம் மெய் சிலிர்க்குங்க. அப்படியே வந்து போலீஸை பார்த்தாலே எந்திரிச்சு சல்யூட் அடிச்சிருவேன். தமிழ்நாடு போலீஸ் மேல எனக்கு அவ்வளவு ராயலான ஒரு மரியாதை இருக்கு. தமிழ்நாடு போலீஸ்னாலே ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானவங்க அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. காவல்துறை காவல்துறை அப்படின்னாலே நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு மரியாதை வரும். இன்னும் சொல்ல போனா ராத்திரி நேரங்கள்ல நம்ம எங்கேயோ ஒரு பயணம் போனோம்னா, எங்கேயோ ஒரு வெகு தூரத்துக்கு போனோம்னா, ஏதோ நடுவழியில ஒரு ஆபத்துல சிக்கிக்கிட்டோம்னா காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸை பார்த்தோம்னா, ஒரு ஹைவே பேட்டர்ல பார்த்தோம்னா நம்மள அறியாம எப்பாடா போலீஸ் வந்துட்டாங்க, நம்ம எல்லா ஆபத்துல இருந்து தப்ப போறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அண்மை காலமா இரண்டு மூன்று சம்பவங்களை பாக்குறப்ப ஐயையோ போலீஸ் வந்துட்டாங்க, ஏற்கனவே ஆபத்துல இருக்கிற நம்ம இனிமேல் பேராபத்துல மாட்டிக்குவோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சில காவலர்களுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப முக்கியமா அடிக்கோட்டு இருக்கிறேன், சில காவலர்களுடைய செயல்பாடு அமைஞ்சிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா பள்ளி மாணவிய பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாக்கி போஸ்கோ வழக்குல கைதான ஒரு காவலர், இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு திருவண்ணாமலை அப்படிங்கக்கூடிய ஒரு ஆன்மீக தலத்திற்கு வந்த ஒரு பெண்ணை இரண்டு காவலர்களே துள்ள துடிக்க பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம். என்னதான் நடக்குது தமிழ்நாட்டுல? காவல்துறையின் மீது தீவிரமா கவனம் செலுத்த வேண்டியதனுடைய தேவை என்ன இருக்கு? என்ன பின்னணியில இந்த வீடியோ பேசுறேன், வாங்க நம்ம வீடியோல முழுசாவே தெரிஞ்சுக்கலாம். திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திண்டிவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவி, பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. அந்த மாணவி அவங்களுடைய காதலன் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். இந்த வயசுல என்ன காதல், டீனேஜ் அப்படிம்போம். இந்த பதிமூணு முதல் பதினெட்டு வயது வரையிலான அந்த வயதையே நம்ம வந்து டீனேஜ் அப்படின்னு சொல்றோம். இந்த டீனேஜ்ல இருக்கக்கூடியவங்க வந்து காதல் வயப்படுறது ஹார்மோன்களோட தகராறு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அது வந்து ஒரு வயது கோளாறு அல்லது ஆர்வ மிகுதி அப்படின்னு சொல்லிடலாம். அது எந்த இடத்துல தவறுதலா மாறுதுன்னா, வீட்டை விட்டு வெளியேறி எங்கேயாவது ஒரு இடத்துல போயிருவோம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க கிளம்புறாங்க. அப்படிதான் அந்த பத்தாம் வகுப்பு மாணவியும் அவரோட காதலன் பன்னிரெண்டாம் வகுப்பு பையனும் வீட்டை விட்டு வெளியேறி நேர சென்னை போயிருக்காங்க. தங்களோட டூ வீலர்லயே போயிருக்காங்க. டூ வீலர்ல இருந்து அவர்கள் திரும்பியும் சென்னையில இருந்து அப்படியே திண்டிவனத்திற்கு திரும்பிட்டு இருந்தாங்க. அப்படி திண்டிவனம் பகுதிக்கு அவர்கள் திரும்பி வருகிறப்பதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அவர்களோட வாழ்க்கையில கிராஸ் ஆகுற மாதிரியான ஒரு சம்பவமும் நடந்துச்சு. அந்த திண்டிவனம் பகுதியில அவர்கள் வந்து கொண்டிருந்தப்ப ஒரு அதிகாலை நேரம், அந்த ஏரியால பொதுவா நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு நாளும் செய்தி குறிப்பே வரும். இரவு நேர ரோந்து பணியில எந்த காவலர்கள்லாம் இருக்காங்க, உங்களுக்கு ஆபத்து வந்தா இவர்களை தொடர்பு கொள்ளலான்னு ஒவ்வொரு ஸ்டேஷன் வாரியா போட்டுருவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு போலீஸ பாதுகாப்புக்கு போட்டுருவாங்க. அப்படிதான் பிரம்மதேசம் பகுதியை சேர்ந்த, பிரம்மதேசம் அப்படிங்கிறது ஒரு காவல் நிலையத்தினுடைய பெயர் அந்த திண்டிவனம் மாவட்டத்துல. அந்த பிரம்மதேசம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மதேசம் போலீஸ் ஸ்டேஷனோட காவலர் இளங்கோவன் அந்த வழியா ரோந்து பணியில ஈடுபட்டிருக்கார். அப்ப அந்த பத்தாம் வகுப்பு மாணவியும் மாணவனும் ஒரே பைக்ல ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. சந்தேகப்பட்டு பிரம்மதேசம் காவல் நிலையத்தினுடைய அந்த காவலர் அந்த இளங்கோவன் வண்டியை நிறுத்துறார். நிறுத்துற உடனே ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், வீட்டை விட்டு வெளியேறி சென்னைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். இதுக்கிடையில மாணவி மாயம்னு அந்த பொண்ணோட அப்பா ஆரோவில் போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். ஒரு இவர் வந்து பாக்குறாரு. பாக்குறப்ப அந்த பையன் சொல்றாரு, டேய் நீங்க பண்ணது தப்புடா, ரொம்ப தப்புடா, இந்த வயசுல காதலு, பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல உங்களுக்கு எல்லாம் என்ன காதல் வேண்டி கிடக்கு, அதாவது பரவாயில்ல கருமம் காதல் வந்து போச்சு, மெட்ராஸ் வரையும் ஒரு பொண்ணை கூட்டு தனியா போவியா, வீட்டுக்கு போடா நீ, நான் இந்த பொண்ணை பத்திரமா வீட்டுல விட்டுறேங்கிற. பாக்குறான், காக்கி சட்டை போட்டிருக்காரு, காக்கி வேஷ்டி இது பேட்டை போட்டிருக்காரு, தமிழக காவல்துறையிலிருந்து கொடுத்த அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட அந்த முத்திரை இருக்கு. போலீஸ்காரர் தானே தடுக்கிறாரு, காவல்துறை உங்கள் நண்பன், சரி நமக்கு ஒரு நல்லதா தானே சொல்றாரு, அட்வைஸ் சொல்றாரு, நம்மளை வீட்டுக்கு போன்னு சொல்றாருன்னு அந்த பொண்ணை இவர் கொண்டு போய் விட்டுருவாருன்னு அந்த பையனும் பைக் எடுத்துட்டு கிளம்புனான். அவ்வளவுதான் நடந்துச்சு. அந்த பொண்ணை நேர அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய ஒரு பங்களாக்கு அழைத்துட்டு போய் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அந்த மாணவிக்கு. இந்த பொண்ணு அழுது கதறி வீட்டுக்கு கடைசியில் போய் விடுங்க விடுங்கன்னு அழுது தொந்தரவு செய்த உடனே இந்த பிள்ளையை அவருடைய வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்காரு. இந்த விஷயத்த பாலியல் தொல்லை கொடுத்ததை வெளியில சொன்னீன்னா பெரிய மோசமான தண்டனை உனக்கு வாங்கி தந்துருவேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போனதுக்கு கேஸ் எழுதிருவேன், அதை போட்டுருவேன் இதை போட்டுருவேன்னு ஏகப்பட்ட குடைச்சல். கடைசியில இதை பத்தி பேரண்ட்ஸுக்கு தெரிய வருது. அந்த பொண்ணு வீட்டுக்கு போனோம்னு அழுதுட்டே சொல்லிட்டாங்க, இப்படி இல்லாம கூட போலீஸ்காரங்க இருப்பாங்க அப்படின்ட்டு நேரடியா அந்த பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து எந்த ஆரோவில் காவல் நிலையத்துல தங்களோட பொண்ணு காணாம போச்சுன்னு புகார் கொடுத்தாங்களோ அதே ஆரோவில் காவல் நிலையத்துல இன்னொரு புகார் கொடுக்குறாங்க. என்ன புகார் தெரியுமா? என்ன புகார் கொடுத்தாங்க தெரியுமா? வழியில ரோந்துக்கு நின்ன போலீஸ்காரரு இளங்கோவன்கிறவரு எங்க பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்டினுடைய அடிப்படையில அந்த புகார் ஆரோவில் காவல் நிலையத்துல பதிவு செய்யப்பட்டு ஆரோவில் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து திண்டிவனம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. திண்டிவனம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல அதன் பெயர்ல எஃப்ஐஆர் பதிவு செய்து நேற்று அவர் கைது செய்யப்பட்டார். இளங்கோவன் ஒரு காவலர். அதை விட்டுருங்க, பணியிடை நீக்கம் பண்ணிருக்காங்க. இனிமேல் அவர் நிரந்தர பணி நீக்கம் செஞ்சிருவாங்க. ஏன்னா போக்சோ வழக்கு கீழே வருது. பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய, அது ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு பாலியல் ரீதியாக ஒரு தொந்தரவு கொடுத்தால் அதற்கு பெயர் போக்சோ வழக்கு என்று பெயர். அந்த போக்சோ வழக்குலையும் சில நுட்பமான விஷயங்கள் இருக்கு. போக்சோ வழக்குல ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ள இருந்து சாட்சி எடுத்தாகணும். ஏன்னா சின்ன குழந்தைங்கிறதுனால. அப்படி ஒரு மாதத்துக்குள்ள சாட்சி எடுக்கிறதோட போதாது, ஓராண்டுக்குள்ள அதன் பேர்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும், வழக்கை முடிச்சிருக்கணும். அதெல்லாம் சாதாரணவர்களுக்கு சாதாரண தண்டனையிலிருந்து கடுங்காவல் தண்டனை வரை விதிக்கும். அதே நேரத்துல பாதுகாவலராக இருக்க வேண்டிய ஒரு போலீஸ்காரங்க, எல்லை பாதுகாப்பு படையினர் அல்லது ராணுவ வீரர், அவர்களே இது மாதிரி தவறு செஞ்சா போக்சோ வழக்குல உச்சபட்ச தண்டனை கூட வழங்க முடியும். சோ இந்த இடத்துல இளங்கோவன் தன்னுடைய காவலர் என்கிற பணியை இழப்பார். இந்த சம்பவம் தானா இது? இந்த மாசம். அப்ப போன மாசம் போன மாசம் இரண்டு காவலர்கள் சேர்ந்து ஒரு ஆந்திர மாநிலத்தினுடைய பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்களே, அவர்களுக்கு இப்ப நிலைமை என்ன? அந்த சம்பவம் நடந்தது எப்ப? செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியில, அக்டோபர் மாதத்தினுடைய தொடக்கத்துல அவர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டார்கள் ஆந்திரால இருந்து.
ஒருவர் வாழைத்தாரை ஏத்திக்கிட்டு திருவண்ணாமலை சந்தைக்கு வர்றார். அப்ப அந்த சந்தைக்கு வரக்கூடிய அந்த லாரி டிரைவரு தன்னோட அம்மாவையும் தன்னோட மன்னிக்கணும் தன்னோட ஒரு சகோதரியும் அந்த சகோதரியோட மகளையும் அந்த திருவண்ணாமலையாரை தரிசித்து விட்டு வருவதற்காக லாரியில ஏத்தி கூட்டிட்டு வர்றார். நடுராத்திரி இதே மாதிரிதான் வாகன சோதனை, வாகன தணிக்கை. அது என்ன தணிக்கை? ஒவ்வொரு பெண்களாக பிடிக்கிற வேலையா? எத்தனை தவறுகள், எத்தனை குற்றங்கள். இந்த மாசம் ஒரு பள்ளிக்கூட மாணவி பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். போன மாதம் ஆந்திர மாநிலத்தினுடைய பெண், அந்த ஆந்திராவில இருந்து அந்த பெண் வருகிறார். அப்படி வரக்கூடிய பெண்ணை தார் வாழைத்தார் லாரியில தன்னோட சகோதரனோட தன் அக்கா மகளை அவர் அழைத்து கொண்டு வருகிறார். அவரோட மாமா அந்த பையன், அவர் பின்னாடி ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு திருவண்ணாமலை கோயிலுக்கு போகணும்னு கூட்டிட்டு வர்றார். ஒரு குடும்ப உறவுகள், ஆதார் கார்டு வச்சிருந்தாங்க, ஒரே குடும்பம், ஒரே உறவு, ரத்த சொந்தம், கூட்டிட்டு வர்றாங்க. நடுராத்திரியில ஏந்தல் அப்படிங்கக்கூடிய பகுதியில வாகன தணிக்கை, வாகன தணிக்கையில நிக்கிறாங்க போலீஸ்காரங்க. வாகன தணிக்கையில நிக்கிறாங்க. இரண்டு காவலர்கள் நிக்கிறாங்க. யாரெல்லாம்? ஒருவர் சுரேஷ்ராஜ், இன்னொருவர் சுந்தர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாகன தணிக்கை செய்யறாங்க. வாகன தணிக்கை செய்து கொண்டு அப்ப அந்த பையன்கிட்ட கேக்குறாங்க, லாரி டிரைவர்கிட்ட, நீ என்னப்பா ரெண்டு பொங்கலை கூட்டு வந்திருக்க? இது என் சொந்த அக்கானே, இது அக்கா பொண்ணு சார். ரெண்டு பேரும் திருவண்ணாமலை கோயிலுக்கு போகணும்னாங்க. கோயிலுக்கு இந்த வாழைத்தாரே நான் கூட்டிட்டு போறதே திருவண்ணாமலை சந்தைக்கு தான் போறேன். சந்தைக்கு போன மாதிரியும் ஆச்சு, கோயிலுக்கு கூட்டு போன மாதிரியும் ஆச்சுன்னு சேர்ந்து கூட்டு வந்துட்டான். பொண்ணுங்களெல்லாம் ராத்திரிலாம் நீ லாரியில கூட்டு போக முடியாது, சட்டப்படி அதெல்லாம் செய்ய முடியாது. நீ என்ன இந்த வாழைத்தார் லோடு வண்டியில பொண்ணை கூட்டு போற, இறங்கு அப்படின்னு இறக்கி விட்டு ரெண்டு பேரையும் நாங்க கொண்டு காவல் நிலையத்துல விட்டுறோம், அல்லது திருவண்ணாமலை கோயில்ல விட்டுறோம். நீ வாழைத்தார விற்கிற வேலையை பாரு அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. இந்த இருவரையும் ஆளுக்கு ஒரு பைக்ல ஏத்துறாங்க. அம்மாவை ஒருவர் பைக்ல ஏத்துறாரு, மகளை ஒருவர் பைக்ல ஏத்துறாரு. கொஞ்ச தூரம் போனோம்னா அம்மாவை அப்படியே வண்டியில தள்ளி விட்டுட்டு இந்த இளம் பெண்ணை, பத்தொன்பது வயது பெண்ணை ஒரு காட்டு பகுதிக்கு அழைத்து சென்று காக்கி சட்டை காக்கி பேண்ட் போட்டு அந்த போலீஸ்காரர் தன்னுடைய ஆடைகளை களைந்து அந்த பெண்ணையும் பாலியல் வன்மத்திற்கு உள்ளாக்கியிருக்காருன்னா என்ன வகையான ஒரு சூழலுக்குள்ள நம்ம இருக்கோம். உண்மையிலேயே பெரிய அச்சம் ஏற்படுகிறது. காவல்துறையை பார்த்து அச்சம் ஏற்படுகிறது. உண்மையிலேயே அரசு எந்திரம் காவல்துறையை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும். காவல்துறையிலே இருப்பவர்களுக்கு பண்பு பயிற்சிகள் வழங்க வேண்டும். காவல்துறையிலே இருப்பவர்களுக்கு மனிதம் சார்ந்த பயிற்சிகள் வழங்க வேண்டும். இல்லாத சூழலில் இதெல்லாம் ஒரு பேராபத்தாக எதிர்காலத்தில் முடிவதற்கான அபாயம் இருக்கிறது. காவல்துறையில் ஏராளமான நல்லவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு கடல். அந்த கடல்ல விழுந்த பெருங்காயம் போன்று இருக்கக்கூடியவர்களால் அந்த துறை கலங்கி போயிருக்கிறது. மீண்டும் ஒரு குற்றச்சம்பவம் நடைபெறாத வகையில் நீங்க எல்லாம் வந்து நம்ம எல்லாம் பாக்குறோம், எந்த ஊருக்கு போனாலும் போலீஸ் சேஃப்டிக்கு இருக்காங்க அப்படின்ட்டு காவல்துறை உங்கள் நண்பன்கிறோம். ஆனால் நண்பனே வில்லனாக மாறி பாலியல் வன்கொடுமை வழக்கு சாதாரணமா கடந்து போக முடியவில்லை. மீண்டும் நல்ல ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.